அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அதே போல இப்ப வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே உத்வேகம் மனதுக்குள்ளும் உடலிலும் வருகிறது. அப்படிப்பட்ட அற்புத சக்திகள் பெற்ற திருவண்ணாமலை கிரிவலத்தை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம யூஸ்ஃபுல் சேனல் பாருங்க. இந்த சேனலோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ணாமலை அப்படிங்கிறது நினைக்க முக்தி தரக்கூடியது திருவண்ணாமலை, பிறக்க முக்தி தரக்கூடியது திருவாரூர், அதாவது தரிசிக்க முக்தியை தரக்கூடியது சிதம்பரம். நம்ம நினைச்சாலே முக்தியை தரக்கூடியது திருவண்ணாமலை. நினைத்தால் முக்தி பெறக்கூடிய ஒரு அற்புத ஸ்தலம் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலைக்கு நான் கிரிவலம் நிறைய தடவை போயிருக்கேன். அந்த அனுபவங்களை வைத்து தான் நான் அந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். குறிப்பாக இந்த சித்திரை மாதத்திலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமியும் பன்னிரெண்டு பௌர்ணமிகள் போகணும்னு சொல்லி ஒரு உத்வேகத்துல நான் சென்று வந்த வருடங்கள் இருக்கிறது. ஸோ அது போல நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சித்ரா பௌர்ணமியிலிருந்து தொடங்கி பனிரெண்டு பௌர்ணமிகள் போய் வந்தீங்கன்னா யோகிகள் ஞானிகளுடைய அனுக்கிரகத்தை பெற முடியும். இந்த சித்தர்கள் ஞானிகள் பௌர்ணமி அன்று நம் திருவண்ணாமலையை வலம் வருவதை நம் கண்கூட பார்க்க முடியும். அந்த மேலில் நமக்கு ஒரு புல்லரிப்பு தன்மை ஏற்படும், அவங்க பக்கத்துல இருக்காங்கிற ஒரு உணர்வு நமக்கு வரும். ஸோ எனக்கு இந்த மாதிரி உணர்வு ஏற்பட்டிருக்கு. அதே போல இந்த என்னுடைய போட்டோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க, அதுல ஒரு ருத்ராட்ச மாலை இருக்கும். அந்த ருத்ராட்ச மாலை வந்து திருவண்ணாமலையில் உள்ள ஒரு யோகி, யாருன்னே அவர் தெரியாது, வந்து இந்தாப்பா அப்படின்னு சொல்லி கையில கொடுத்துட்டு போனாரு. அந்த மாலை தான் நான் போட்டிருக்கேன். அப்படிப்பட்ட சக்தி பெற்றது திருவண்ணாமலை கிரிவலம். கிரி அப்படின்னா மலை, வலம்னா அதை வலம் வர்றது, சுத்துறது. இந்த கிரிவலம் செய்யறச்சே என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். என்னன்னா, முதல்ல கிரிவலம் போறச்சே நம்ம ரொம்ப கூட்டமா இல்லாம நம்ம தனியா போனாதான் இந்த திருவண்ணாமலையுடைய சக்தியை பெற முடியும். ஒரு நாலஞ்சு பேர் மொத்தமா போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஆளாளுக்கு என்ன தேவை பேசிட்டே போவோம், மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும். கொஞ்சம் இடைவெளி விட்டு நம்ம சிவநாமங்களை அதுவும் சத்தமா சொல்லாம மனதுக்குள்ளே எழுப்பணும். ஏன்னா சுத்தி வர்றவங்க ஃபுல்லா சித்தர்கள் ஏதாவது ஒரு ரூபத்துல சுத்தி வந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த விதத்திலையும் நாம் தீங்கு செய்யாம சுத்தி வரணும்.
மனதுக்குள் நமசிவாய மந்திரத்தை பீஜமாக உள்முகமாக ஆழ்ந்து உச்சரித்து கொண்டே நம்ம கிரிவலம் வரணும். இந்த கிரிவலம் வந்து நீங்க தொடர்ந்து போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலே உங்களுக்கு சித்தருடைய அனுக்கிரகம் இருக்குன்னு அர்த்தம். எனக்கு பார்த்தீங்கன்னா போன வருடத்துக்கு முந்தின வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த மாதிரி கிரிவலம் தொடர்ந்து போறதுக்கான யோகா அமைப்புகள் இருந்தது. நான் போயிட்டு வந்தேன். அதுவும் குறிப்பாக சித்ரா பௌர்ணமியிலிருந்து தொடங்குறது ரொம்ப விசேஷம். கிரிவலம் செல்வது நம்முடைய முன்ஜென்ம பாவத்தையும் நம் பித்திருக்களுடைய சாபங்களையும் இந்த பிராரத்தம், இந்த பிறவியுடைய பயனை அடைய வைக்கும். நமக்குள்ள சஞ்சிதம், ஆகாமியம், பிராரத்தம் அப்படிங்கிற வினைகள் இருக்கு. இந்த வினைகள் வந்து நம்ம நல்ல விஷயத்துக்கு போக விடாம மாயையின் பிடியில் நம்ம மாட்ட வைக்கும். இப்ப எது முக்கியம் அப்படின்னு நம்ம பார்த்தா சுவாமியை வழிபடணும், தர்ம காரியம் செய்வோம் அப்படின்னு போறச்ச இது வேண்டாம் அப்படின்னு போயிருது. அதுக்கான காரணம் என்ன? நம்முடைய கர்ம பலன்கள். ஸோ இந்த கர்ம பலன்கள் நீங்குவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா இறை சிந்தனைக்கு போகணும். அந்த இறை சிந்தனையை நமக்கு தருவது கிரிவலம். இந்த கிரிவலம் வந்து குறிப்பாக வந்து அந்த நிலவு வெளிவர்றச்சே நம்ம போறது ரொம்ப விசேஷம். சில பேர் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் கிரிவலம் போயிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இல்லாம நிலவு வெளிவரும் அந்த வேலை, நிலவு அப்படின்னு நம்ம பார்க்கறச்சே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சந்திரனும் சூரியனும் ஒரு நேர்கோடாக நிற்கக்கூடியதே பௌர்ணமி. அந்த பௌர்ணமியில் இந்த சந்திரனும் சூரியனுக்கும் இடையில் இந்த பூமி இருக்கிறதுனால இந்த பூமியுடைய பிரபஞ்ச சக்தி மேலோங்கும். அதுவும் குறிப்பாக மலைப்பகுதிகளில், மிக பழமையான மலைகளில் சக்தி மேலோங்கும். இப்படிப்பட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு மலை தான் திருவண்ணாமலை. நாலு யுகமாக அந்த மலை இருக்கிறது அப்படிம்பாங்க. ஒவ்வொரு யுகத்திலும் பொன்னாகவும் இரும்பாகவும் வெள்ளியாகவும் இப்போ கல்லாகவும் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற அந்த வரலாறு இருக்கு. இப்படி நான்கு யுகங்களாக இருக்கக்கூடிய அந்த மலை, நீங்க அந்த மலை பக்கத்துல போறப்பதான் அந்த பிரமிப்பு தெரியும். இப்ப நான் கூட பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல திருவண்ணாமலை திருவண்ணாமலைங்க என்னையாது, அப்புறம் அந்த கிரிவலம் போறச்சேதான் அதோடைய சக்தி வெளிப்பாடு நமக்கு புரிஞ்சது. அந்த மலைக்கிட்ட போறப்போ அதோடைய வேவ்ஸ், அதோடைய அதிர்வுகள் நம்மளை வந்து இழுக்கும். அதே போல பாத்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையில ஒரு மிகப்பெரிய அதிசயம் இருக்கு. நீங்க அதை ஒரு கூகுள் மேப்லேயே பார்க்கலாம். திருவண்ணாமலை கோயில் இருக்கும், அதுக்கு நேர் எதிராக, அதாவது கோயில் அந்த மலைக்கு பின்னாடி ஆதி அண்ணாமலை கோயில் இருக்கும். இது வந்து ஒரே நேர்கோட்டில் உருவாக்கப்பட்ட கோயில். நல்லா கவனமா பாத்தீங்கன்னா மேப்ல பார்த்தா தெரியும். அண்ணாமலை கோயிலும் பின்னாடி இருக்கக்கூடிய ஆதி அண்ணாமலை கோயிலும் ஒரே நேர்கோட்டாக, அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரி நேரான கோணத்தில் கட்டப்பட்டிருக்கு. இப்போதான் நம்ம வந்து இந்த ஹெலிகாப்டர், இந்த மாதிரி தொலைநோக்கிகள் மேல பறந்து போகக்கூடியதெல்லாம் இருக்கு. ஸோ அப்ப எந்த விதமான ஒரு நோக்கி இவ்வளோ எந்த வசதிகளும் இல்லாம அந்த கோயிலுக்கு நேராக கரெக்டா அது கட்டியிருக்காங்க. அப்படின்னா எப்படி கட்டியிருக்காங்க? சித்தர்களுடைய ஆக்கப்பூர்வமான சக்தி, சித்தர்கள் மேலே எழும்பி அந்த கோயில் அங்க இருக்கிறத பார்த்து நேர் இதை கட்டியிருக்காங்க. இப்ப சித்தர்களுடைய பூமி அப்படிங்கிறது இது தெளிவாகிறது. சித்த ஞானத்தை தரக்கூடியது திருவண்ணாமலை. ஏகப்பட்ட சித்தர்கள், ஜீவ முகூர்த்தர்கள் இங்கே சமாதிகள் இருக்கு. அதனால நீங்க கண்டிப்பாக எல்லாரும் கிரிவலம் போய் அண்ணாமலையானுடைய அனுக்கிரகத்தை எல்லாரும் பெறணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமா வேண்டிக்கிறேன். முடிந்த அளவு திருவண்ணாமலை கிரிவலத்தை யாரும் தவற விடாதீங்க. ஒருவேளை வாய்ப்பு கிடைச்சா குடும்பத்தோட போறது கொஞ்சம் நல்லது. கிரிவலத்துல அமைதியாக சிவநாமங்களோட சுத்தி வந்தீங்கன்னா பெரிய புண்ணியமாக இருக்கும். நன்றி.